தம்பி, லவ்ல உண்மையா இருக்கிறது ஆனா பெண்ணா? உன் அனுபவத்துல இருந்து.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்க ரோலெக்ஸ் தமிழ். லவ்ல உண்மையா இருக்கிறதுனா அது ஆம்பளைங்க மட்டும்தான். ஆம்பளை.
அது எதனால சொல்ற?
அதனா எதனாலன்னா அவங்க கூட்டு போற
என்னடி சொல்ற?
என்னது, அவங்க போக சொல்ற இடத்துக்கெல்லாம் போவோம். அவங்க வாங்கி தர பொருள் எல்லாம் நம்ம தான் வாங்கி தரோம். அவங்களுக்கு ஸ்கூட்டி கூட நம்ம தான் வாங்கி தரோம்.
அப்ப இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, என்ன வாங்கி கொடுத்துருக்க நீ இது வரைக்கும் யாருக்காவது?
இல்ல, நவருங்க நவருங்க நவருங்க. இது வரைக்கும் நான் தோடு, மூக்குத்தி, கொலுசெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கேங்க. என்னங்க நீங்க?
என்னடா ஏ,
எத்தனை லவ்டா பண்ணிருக்க?
அதெல்லாம் சின்ன வயசுல இருந்து பார்த்தா ஒரு 10 லவ் பண்ணிட்டு இருப்பேங்க.
உன் வயசு என்னடா ஆகுது?
என் வயசு கரெக்டா 15 வயசு. நான் 10வது படிக்கிறேன்.
15 வயசு, 10வது தான் படிக்கிறேன், 10 லவ் பண்ணிருக்கேன்டா.
டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா. போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு பிள்ளைக்கு வாங்கி கொடுத்துருவோம் போல. Alappara Kelappurom, Alappara Kelappurom, Subscribe பண்ணுங்க.
Alappara Kelappurom, Alappara Kelappurom. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏய், எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்கடா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.